ஹலோ,
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
சேட்டை முத்தா.
ஆமாம், யார்?
அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க
நாங்கள் உங்கள் ரசிகர்.
அப்படியா? எந்த ஊரு?
நமக்கு சிவகாசி.
சிவகாசியா? வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எனக்கு என்ன ஜம்முன்னு இருக்கேன்.
ஜம்முன்னு இருக்கீங்களா? தம்பி எப்படி இருக்காப்ல?
நல்லா இருக்காங்க. ஆ,
நல்லா இருக்காங்களா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்காங்களா? வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு?
வேலை வச்சுட்டு போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜம்முன்னு போயிட்டு இருக்காங்க.
என்ன வேலை இது? இந்த வேலையா? மர வேலையா?
பரவாயில்ல தான், பரவாயில்ல.
சரி சரி. வேற எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கேன். ஆ ஆ சரி.
நல்லா இருக்கீங்களா? ஆ, வீடியோ எதுவும் போடல.
ஆ சரி.
லைவ் வருவீங்களா?
நம்ம லைவ் போடுவோம் இன்னைக்கு. நேற்று யூடியூப்ல லைவ் போட்டிருந்தேன், இன்னைக்கு போடுவோம்.
இன்னைக்கு போடுவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
என் வாழ்த்துக்கள் சொல்லணும் ஒருத்தவங்க பிறந்தநாளுக்கு.
ஆ சொல்லுங்கள். பிறந்த என்ன பேர்?
என் பேர் வந்து விஜயகுமார்.
விஜய்
என் பேர் விஜயகுமார் என்ற மாரீஸ்வரன்.
மாரீஸ்வரனா? விஜய். ஆ சரி. வாழ்த்து சொல்றது
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
வாழ்த்து வந்து சேகர் மற்றும் கிரி.
அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க
ஆ சேகர் மற்றும் கிரியா.
ஆ, வாழ்த்து சொல்றாங்க.
ஆ ஆ சரிங்க சரி. ஆ ஆ சரிங்க சொல்லுங்க.
ஆ, சொல்லிருங்க. ஆ சரி, ரைட் தலைவர், பார்ப்போம்.
ம்.
ஹலோ.
ஹலோ.
ஆ வணக்கம் சேட்டை முத்தா.
ஆமாம் சொல்லுங்கள். யார்?
நாங்க சிவகாசியிலேருந்து பேசுறோம். எப்ப இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். எந்த ஊர்?
சிவகாசி.
சிவகாசியா? வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம். சொல்லுங்கள்.
என்ன பண்றீங்க? ஒர்க்கா? வேலை போதா?
ஆமாம், வேலைக்கு போயிருக்கேன். வேலை பார்க்குறேன்.
என்ன வேலை போய்கிட்டு இருக்கு?
ஆ ஆமாம், கார்பெண்டர் வேலை. ஆ
கார்பெண்டரா?
ஆமாம்
சாப்பிட்டாச்சா?
ஆமாம். என்ன சாப்பிடணும்? மணி 1 மணி தான். 1 மணி தான் சாப்பிடணும். 2 1:30 தான் சாப்பாடு.
வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாம்.
அந்த ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும்.
வாழ்த்துக்களா? சொல்லுங்கள். என்ன பேர்?
என் பேரு வந்து கிரி.
ஆ
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
வாழ்த்து சொல்வது வந்து மாரிஸ்.
அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க
ஆ மாரிஸ் மாரிஸ்.
ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்க. என்ன யார் லைவ் வருவீங்க?
நான் லைவு போட்டு ரொம்ப நாள் லைவே போட முடியல என்னால். ஆ அவ்வளோ உரி பண்ணுறாங்க.
ஏன் பேப்பர் ஐடி வந்துருதா?
ஆ பேப்பர் ஐடி வந்துடுறாங்க, உரி பண்ணுறாங்க. ஆ ஆ சரிங்க, நான் பிஸியாக இருக்கேன், பிறகு கால் பண்ணுறேன்.
ஆ
ஆ
எப்போ கால் பண்ணுவ?
சாயங்காலம் போல் கால் பண்ணுங்கள். பேசுகிறேன். அதுக்குள்ள நான் போடுறேன் வீடியோ. ஆ ஆ thank you.
ஆ சரி. எதுல வாழ்த்து சொல்லுவீங்க?
ஸ்ரீ அப்புறம்
எதுல? கிரி மாரீஸ்வரன்
மாரீஸ்வரனா? இன்ஸ்டாகிராமில் சொல்கிறேன்.
இன்ஸ்டாகிராம் சொல்லுவீங்களா?
ஆ போடுறேன்.
ஆ ஆ சரி சரி, ஓகே தலைவர்.
பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.